السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, ஹுத்பாவுடைய இந்த தமிழாக்கத்துக்கு பின்னால் நாம் நினைவுபடுத்த வேண்டிய இன்னும் சில அம்சங்கள், அதுவும் விசேடமாக ரமலான் மாதத்தினுடைய இந்த 10 இரவுகளும் விசேடமாக நாம் நன்மைகளால் நிரப்பி எங்களுடைய நேர காலங்களை மிகவும் பக்குவமாக கழிக்க வேண்டிய ஒரு முக்கியமான தருணத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, யாரெல்லாம் பிந்திய 10 இரவுகளையும் வணக்க வழிபாடுகளில் கழித்து விடுவார்களோ நிச்சயமாக லைலத்துல் கதருடைய இரவு அவர்களை தாண்டி செல்ல முடியாது. லைலத்துல் கதருடைய பாக்கியத்தை கண்டிப்பாக அவர்கள் அடைவார்கள். அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை கொடுப்பான். சகோதரர்களே, ரமலான் மாதத்தினுடைய வருகை, இந்த ரமலான் மாதத்தில் நாங்கள் நோன்பு பிடித்தது, இந்த ரமலான் மாதத்தினுடைய இராக்காலங்களில் நாம் நின்று வணங்கியது, பிந்திய 10 நாட்களில் நாம் இவ்வாறு வணக்க வழிபாடுகளில் அதிகமாக ஈடுபட வேண்டும் என்று சொல்வது, இது அனைத்துமே சகோதரர்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கியமான குறிக்கோளை மையமாக வைத்து எங்களுக்கு சொல்கிறார்கள். எங்களுடைய டார்கெட் என்ன? இந்த ரமலான் மாதத்தினுடைய வருகையின் மூலமாக, நாம் பிடித்த நோன்பின் மூலமாக, நாம் தொழுத இந்த தொழுகைகளின் மூலமாக நாம் எதிர்பார்க்கக்கூடியது என்ன? எம்முடைய எதிர்பார்ப்பு என்னதாக இருக்க வேண்டும்? சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய எல்லா ஹதீஸையும் எடுத்து பாருங்க, அதை நபி அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. சகோதரர்களே, நாம் அதை ஞாபகத்தில் கொண்டு வரணும். சொன்னாங்க, மன்சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபா, நன்மையை ஆதரவு வைத்து ஈமானோடு யார் ரமதானுடைய மாதத்தில் நோன்பு பிடிப்பாரோ என்ன நடக்கும்? என்ன நடக்கும் சொன்னாங்க? அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும். மன் காம ரமதான், யார் ரமதானுடைய பாத்தில் இரவில் நின்று வணங்குகிறாரோ ஈமானோடு நன்மையை எதிர்பார்த்தவராக என்ன நடக்கும்னு சொன்னாங்க? குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அதே தான் அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே போன்று மன் காம லைலத்துல் கத்ர், யார் லைலத்துல் கத்ருடைய இரவுல நின்று வணங்குகிறாரோ ஈமானோடு நன்மையை எதிர்பார்த்தவராக என்ன கிடைக்கும்னு சொன்னாங்க? குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவனுடைய முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். ஆயிஷா நாயகி கேள்வி கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரை, லைலத்துல் கத்ர் என்று ஒரு இரவை நான் தெரிந்து கொண்டால் நான் சொல்ல வேண்டியது என்ன? சகோதரர்களே, ஆயிஷாவுக்கு அந்த முக்கியமான தருணத்தில் நபி அவங்க பாருங்க ஒரு 2 வார்த்தையை தான் படித்து கொடுத்தாங்க. அதிகமான பெரிய நீண்ட துவாக்களை சொல்லல, சின்ன ஒரு துவாவை படித்து கொடுக்குறாங்க. யா ஆயிஷா அல்லாஹும்ம இன்னக அஃபு, யா அல்லாஹ் நீ மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை மன்னித்து விடு.
அப்ப என்ன டார்கெட், எங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? சகோதரர்களே, ரமதான் எங்களை தாண்டி செல்லுகின்ற போது, எங்களை பிரிந்து செல்கின்ற போது எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பு பெற்ற ஒரு பரிசுத்தமான அடியானாக நான் ஆகிவிட வேண்டும். சகோதரர்களே, ரமதானுடைய டார்கெட் இதுதான். எங்களுடைய பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு அல்லாஹ்வின் மூலமாக வழங்கப்பட வேண்டும். எனவே இரா காலமாக இருந்தாலும் சரி, பகல் காலமாக இருந்தாலும் சரி, ஒரு மூமினுடைய உள்ளத்தில் உதிப்பாகி கொண்டிருக்க வேண்டிய, அடிக்கடி புதுப்பிக்கப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய மிக முக்கியமான சிந்தனை என்ன? என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட வேண்டும், என்னுடைய பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கிடைத்து விட வேண்டும். சகோதரர், ரமதான் வந்தது போனது, நோன்பு பிடிச்சோம், தொழுந்தோம், ஹலாஸ். எங்களிடத்தில் இந்த உணர்வு இல்லாவிட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நாம் எமது இலக்கை நோக்கி பயணம் செய்யவில்லை. இப்போ பாருங்க, ஒருவர் ஒரு இன்டர்வியூக்கு போகிறாரு, மாஷா அல்லாஹ், பெரிய சேலரி, நல்ல ஃபெசிலிட்டிஸ். இன்டர்வியூ முடிஞ்சு அப்ஷிர் சொல்கிறாங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். திரும்பி வந்தாருண்டா சகோதரர், யோசிச்சு பாருங்க, இவருடைய உள்ளத்தில் என்ன என்ன இருக்கும். கபூல் செய்து விடுவானாக, ரப்பனா தகப்பல் மின்னான்னு அல்லாட்ட கேட்குற மாதிரி என்ன, யா அல்லாஹ் கபூல் செஞ்சிரு, யா அல்லாஹ் கபூல் செஞ்சிருன்னு சொல்லி எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிரோன்னு சொல்லி உள்ளம் எந்த நேரமும் அந்த ஆசையில் இருக்கும். சகோதரர்களே, ஒரு மாணவர் எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டார், நல்ல முயற்சி செய்து எழுதக்கூடிய ஒரு மாணவர், அவருடைய எதிர்பார்ப்பு என்ன இருக்கும்? பாஸ் ஆவிரோணும், பாஸ் ஆவிரோணும், பாஸ் ஆவிரோணும். சகோதரர்களே, உண்மைதான், மூமீன்கள் ரமலானை அடைந்த மூமீன்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? அல்லாஹ் என்னை மன்னித்து விட வேண்டும், அல்லாஹ் என்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தந்துட வேண்டும் என்று இந்த ஆசையில்தான் இரவு பகலாக அவனுடைய நேரத்தை அவன் கழிப்பவனாக இருப்பான். சகோதரர்களே, பாவ மன்னிப்பு என்பது ஒரு மூமினுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு அம்சம். நாம் பாவ மன்னிப்பு கேட்காம இஸ்திக்ஃபார் செய்யாம மறந்து இருக்கிறோம் என்றால் இதற்கு என்ன காரணம்? சகோதரர்களே, கண்டிப்பாக அதற்கு காரணம் இருக்கிறது. இந்த பாவங்களின் மூலமாக மனிதனுக்கு ஏற்படக்கூடிய விபரீதம் என்ன? இந்த பாவங்களின் மூலமாக எங்களுக்கு வரவிருக்கக்கூடிய ஆபத்து என்ன? கரண்ட்ல நாங்கள் கை வைக்க மாட்டோம் சகோதரர்களே. ஏன் வைக்க மாட்டோம்? ஆபத்து தெரியும், வச்சா உயிருக்கு ஆபத்து. சகோதரர்களே, பாவங்களுடைய அந்த தாக்குதல், அதனுடைய விபரீதம் என்னன்றதை மனிதன் தெரிந்தால் அவனுடைய வாழ்க்கையே இஸ்திக்ஃபாராக தான் இருக்கும். பாருங்க, நபிமார்களுடைய வரலாறு அல்லாஹ் குர்ஆன்ல ஆங்காங்கே சொல்லி காட்டுகின்றான். சொல்லப்படக்கூடிய செய்திகளை கவனிச்சு பாருங்க. இப்ராஹிம் நபி காபாவை கட்டுனாங்க. வஇத் யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாஇத மினல் பைத் வ இஸ்மாயில், இப்ராஹீமும் இஸ்மாயிலும் சேர்ந்து காபாவை கட்டி உயர்த்திய போது அவங்க அல்லா இடத்துல துஆ கேட்டாங்க. அல்லாஹ் அதை அந்த இடத்துல சொல்றான், ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் இந்த பணியை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ் என்று துஆ கேட்டார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுபு அலைனா, யா அல்லாஹ் எங்களை மன்னித்து விடு, யா அல்லாஹ் எங்களை மன்னித்து விடு. சகோதரர்களை யோசித்து பாருங்கள், இப்ராஹிம் நபி செய்த பாவம் என்ன? நாம் நினைக்கலாம், நாம் எல்லா இடத்துல இப்படி அதிகமாக துஆ கேட்கிறதுக்கு நாங்கள் செஞ்ச பாவம் என்ன? சகோதரர்களே, சிறிய சிறிய சில பாவங்கள் நாம் அதை கவனத்திலேயே எடுத்திருக்க மாட்டோம். ஆனால் நரகத்துக்கு போவதற்கு அது காரணமாக அமைந்து விடலாம். பாருங்க, எத்தனை ஹதீஸ் நபி அவங்க சொல்றாங்க, தஹலத்தின் நார இம்ரஅத்துன், ஒரு பெண்மணி நரகம் போனால், ஆட்களை கொலை செஞ்சல்ல, பெரிய பொம்ஸ் அடிச்சல்ல, சொன்னாங்க ஒரு பூனையை கட்டி வைத்தாள், அதற்கு உணவு போடவில்லை, அதுவாக போய் சாப்பிடுவதற்கு வாய்ப்பு வழங்கவும் இல்லை, கட்டி வைத்தால் இதன் மூலமாக நரகத்து பெண்ணாக ஆகிவிட்டாள். ரெண்டு பேரை சொல்றாங்க, கபரில் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஏன் தெரியுமா? எதற்காக தெரியுமா? அதுல ஒரு ஆளை சொல்றாங்க, சிறுநீர் கழித்து விட்டு சரியாக சுத்தம் செய்யாதவர்ன்றாங்க. சில சமயத்தில் அவசரத்தில் நாங்கள் ஓடி வந்துடுவோம், அரையும் குறையுமாக. சகோதரர்களே, சிறுநீர் கழித்து விட்டு சரியாக சுத்தம் செய்யாத காரணத்தினால் இதோ கபரில் வேதனை செய்யப்படுகிறார் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். இதை விட ஆச்சரியம் சொன்னார்கள், இன்னல் அப்த லயதகல்லமு பில் கலிமா, சில வார்த்தைகளை மனிதன் பேசி விடுவான், லா யதபய்யனு ஃபீஹா, அதை பற்றி அவன் கணக்கெடுக்கிறதே இல்லைண்டாங்க. அது என்ன, அதனுடைய ஆபத்து என்ன, அதனுடைய விபரீதம் என்ன, இதனுடைய தாக்கம் என்ன, அதெல்லாம் அவருக்கு நெவர் மைண்ட், பேசி விட்டுருவாரு. சொன்னாங்க, அதன் மூலமாக யஸில்லு பிஹா ஃபின்னார் அப்அத மிம்மா பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப், இந்த கிழக்குக்கும் மேற்குக்கும் இருக்கும் தூரத்தை விட மிக நீண்ட தூரம் நரகில் தூக்கி அதனால் எரியப்படுவான் என்று சொன்னார்கள். சாதாரண ஒரு வார்த்தை. சகோதரர்களே, அவன் யோசிக்கவே இல்லை. தனிமையில் ரெண்டு பேர் உட்கார்ந்து கொண்டு யாராவது ஒருத்தரை பற்றி என்ன செய்யறோம், நாங்க பேசுகின்றோம், மிக மோசமான சில வார்த்தைகளை சொல்கின்றோம், இதனுடைய விபரீதம் என்னவென்று நாம் சிந்திக்கவில்லை. நபி அவர்கள் சொல்கிறார்கள், கிழக்கு மேற்கை விட மிக தூரத்தில் அவன் என்ன செய்வான், தூக்கி எறியப்படுவான்னு சொன்னாங்க. சகோதரர்களே, நபிமார்கள் தங்களுடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பார்கள். ஆனால் அவங்க பெருச பாவம் செய்கிற ஆட்கள் அல்ல என்றது எங்களுக்கு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக தூர்சீனா மலைக்கு வந்தார்கள். அங்கு மலை என்ன செய்து ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் பயந்து போனார்கள். ரப்பனா யா அல்லாஹ், நீ விரும்பி இருந்தால் முன்கூட்டியே இந்த கூட்டத்தை நீ அழித்திருக்கலாம். இன்ஹிய இல்லா ஃபித்னதுக், இது உன்னுடைய சோதனை யா அல்லாஹ். அந்த வலியுனா, நீதான் எங்கள் பொறுப்பாளன். ஃபக்ஃபிர் லனா, எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டதை அல்லாஹ் சொல்கிறான். சூரத்துல் பக்கரா நாங்கள் ஓதுறோம். கடைசி ரெண்டு ஆயத்துக்களை இரவுல படுக்கிற நேரம் ஓத சொல்லி நபி அவங்க எங்களுக்கு படித்து தந்திருக்கிறாங்க. சகோதரர்களே, என்ன சொல்கிறார்கள்? வக்ஃபிர் லனா வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ், யா அல்லாஹ் எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்ற துஆவை சேர்ந்துள்ள வசனத்தை தான் நபி அவர்கள் எங்களுக்கு படித்தருகிறார்கள். சகோதரர்களே, ஏன் இஸ்திக்ஃபார் செய்யாமல் இருக்கிறோம்? பாவத்தினுடைய விபரீதம் தெரியாது. நபி அவர்கள் எப்படி பயந்தார்கள்? தொழுகைக்கு பின்னால் சலாம் கொடுத்து விட்டால் என்ன செய்வார்கள்? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 3 தடவைகள். என்ன பாவம் செய்தார்கள்? சகோதரர்களை, இஸ்திக்ஃபாரை உம்மத்துக்கு படித்து தருகிறார்கள்.
சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நபி அவர்கள் தொழுதுவிட்டு திரும்பி விட்டால் அல்லாஹும்ம கினி அதாபக், யா அல்லாஹ் உனது தண்டனையில் இருந்து என்னை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யௌம தஜ்மஉ இபாதக், உன் அடியார்களை நீ ஒன்று சேர்க்கும் அந்த நேரத்தில் மறுமை நாளில் எனது தண்டனையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்று சொன்னார்கள். சகோதரர்களை, இன்னும் ஒரு ரிவாயத்தில் வந்திருக்கிறது அபூதாவுதுல, நபி அவர்கள் இரவில் படுக்கும் போது தனது கையை கன்னத்தில் வைத்து விட்டு அல்லாஹும்ம கினி அதாபக், யா அல்லாஹ் உன் தண்டனையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு யா அல்லாஹ் என்று துஆ செய்வார்கள். உன் அடியார்களை நீ ஒன்று சேர்க்கும் அந்த நாளில் உன் தண்டனையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு. சகோதரர்களே, உலகில் மூமீன்கள் எப்படி வாழ்வார்கள் என்பதெல்லாம் சொல்லும் போது முஷ்ஃபிகூன், அவர்கள் அச்சத்தோடு வாழ்வார்கள். இந்த உலகத்தில் அவங்களுக்கு மறுமையினுடைய பயம் இருக்கும், நரகத்தினுடைய பயம் இருக்கும். பாவத்தை அள்ளி செய்துவிட்டு தான் இப்படி பயப்படுகிறார்கள் என்பது அர்த்தமல்ல. வல்லதீன யூதூன மா ஆதவ் வகுலூபுஹும் வஜிலா, அவர்கள் தர்மம் செய்துவிட்டு பயப்படுவார்கள். அல்லாஹ் சொல்கின்றான். ஆயிஷா நாயகி இந்த ஆயத்தை ஓதினத்தோட நபி அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவர்கள் யார்? மதுபானம் அருந்துபவர்களா, விபச்சாரம் செய்பவர்களா பயப்படுவதற்கு? சொன்னார்கள், இப்னத சித்தீக், அவர்கள் அல்ல, இது அல்லாஹ் நல்லடியார்களை பற்றி சொல்கின்றான். இது நல்ல மனிதர்கள் நன்மையை செய்துவிட்டும் கூட அவர்களுடைய உள்ளத்தில் அச்சம் இருக்கும், பயம் இருக்கும். சகோதரர்களே, நரகத்தினுடைய அகோரத்தை, அதனுடைய கடுமையை அடியான் தெரிந்தால் அதிலிருந்து மன்னிப்பு, பாவ மன்னிப்பு, பாதுகாப்பு தேடாமல் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்க மாட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல நரகத்தை பற்றி சொல்லக்கூடிய வசனங்களை எடுத்து பாருங்கள். நரகவாதிகள் அந்த நரகத்தில் எப்படி வேதனை செய்யப்படுவார்கள் அல்லாஹ் சொல்றான், வஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா, வேதனையை தாங்க முடியாமல் கத்தி துளைப்பார்கள், வேதனையை தாங்க முடியாமல் கூக்குரலிடுவார்கள். ரப்பனா, எங்கள் இரட்சகனே, அஹ்ரிஜ்னா மின்ஹா, இதிலிருந்து எங்களை வெளியாக்கியா அல்லாஹ்னு சொல்லுவார்கள். ஏன்? நஅமல் சாலிஹா, நாங்கள் சாலிஹான நல்லமல்களை செய்வோம், நாம் சாலிஹான நல்லமல்களை செய்து திரும்பி வருவோம் யா அல்லாஹ், எங்களை வெளியாக்கு யா அல்லாஹ் என்று வெளியாக்க கேட்பார்கள். சகோதரர்களே, நடக்குமா? குல்லமா அராது ஐ யஹ்ருஜு மின்ஹா, அதிலிருந்து வெளியேற நினைக்கும் போதெல்லாம் உஈது ஃபீஹா, அதில் மீண்டும் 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 அவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள். சகோதரர்களே, வேதனை தாங்க முடியாமல் அல்லாஹ் இடத்துல கேட்பார்களாம், யுஹஃபிஃபு அன்னா யௌமன், ஒரே ஒரு நாள் மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் குறைக்க சொல்லுங்க வேதனையை, மொத்த வேதனையும் அல்ல, வேதனையை கொஞ்சம் குறைக்குமாறு சொல்லுங்கள். அப்ப அல்லாஹ் இடத்துல கொஞ்சம் குறைக்க சொல்லி கேட்பார்கள். சகோதரர்களே, மலக்குமார்கள் என்ன சொல்வார்கள்? ஃபதூகு, அனுபவியுங்கள், ஃபலன் நஸீதக்கும் இல்லா அதாபா, உங்களுக்கு கூடுமே அன்றி குறைய மாட்டாது.
வேதனை செய்யப்பட்டு செய்யப்பட்டு சகோதரர்களே, ஒரு நிலைமை வரும், அவர்களால் இதற்கு மேல் தாங்க முடியாது. வனாதவு யா மாலிக், ஏ மாலிக்கே என்று மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிடுவார்களா? லியக்தி அலைனா ரப்புக், அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள் எங்களை அழித்து போடுமாறு சொல்லுங்கள். லியக்தி அலைனா ரப்புக், உங்கள் ரப்பிடத்தில் சொல்லுங்கள் எங்களை அழித்து போடுமாறு. சகோதரர்களே, சங்கிலியால் கட்டப்பட்டால், நெருப்பு அவனுடைய மேலில் கொட்டப்பட்டால் அந்த மனிதனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்ன, நாங்கள் மூமீன்கள் ஈமான்தாரிகள், எடுத்தோடனே அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். இல்லை, சிலர்கள் தங்களுடைய பாவத்தினால் பிடிக்கப்படுவார்கள், நரகத்தில் வீழ்த்தப்படுவார்கள், வேதனை செய்யப்படுவார்கள். ஏதோ ஈமானுடைய வாக்கியத்தினால் கடைசியில் வேண்டுமானால் அவர்களுக்கு ஓய்வு கிடைக்கலாம். சகோதரர்களை யோசிச்சு பாருங்கள், ஒரே ஒரு நாள் மாத்திரம் அல்லாஹ் நரகத்தில் இருக்குமாறு எங்களை சொல்லிவிட்டான் என்று சொன்னால் எங்கள் நிலைமை என்னவாகும்? சகோதரர்களே, சங்கிலியால் கட்டப்பட்டவர்களாக, மிக கேவலத்தை உள்ளத்தில் சுமந்தவர்களாக, வெளியே பேச முடியாது எந்த அளவுக்கு அல்லாஹ்விடம் பேச எத்தனிப்பார்கள். அல்லாஹ் சொல்வான், வலா துகல்லிமூன் கால அஹ்ஸஹு ஃபீஹா, நீங்கள் திரும்பிச் செல்லுங்கள், பேசாதீர்கள். சகோதரர்களே, இஹ்ஸஹு என்ற வார்த்தையை உலமாக்கள் சொல்கிறார்கள், நாயை விரட்டுவதற்கு அரபிகள் பயன்படுத்தும் வார்த்தை. இதைத்தான் அல்லாஹ் நரகவாசிகளுக்கு பாவிப்பான். என்ன காரணம்? இன்னஹும் கஃபரு பில்லா, அவர்கள் அல்லாஹ்வை நிராகரித்து வாழ்ந்தவர்கள். சகோதரர்களே, இவ்வளவு கடுமையான தண்டனை, இவ்வளவு பயங்கரமான நிலைமை இருக்கிறது என்பதை ஒரு மூமின் தன்னுடைய உள்ளத்தில் கொண்டு வந்தால் அவன் எப்படி இஸ்திக்ஃபார் செய்யாமல் இருக்க முடியும்? அவன் எப்படி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடாமல் இருக்க முடியும்? எனவே